ஏய், வச்சுட்டு போடா.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மீன் தொட்டியை கழுவியாச்சு. நல்லா கழுவிட்டு அதில் வந்து நல்லா அந்த கல்லெல்லாம் போட்டு நல்லா அந்த கல்லையும் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து ஊற்றிட்டு இருக்காரு.
இது பாத்தீங்களா? ஆ?
என்னது அது?
அது புட்டு, அது மீன்.
மீனோட ஃபுட்டா?
ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே விட்டுரு ஜோஷ்வா.
இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரே ஒரு
அது இது மாறிக்குமா, எது இருக்குமா? கேமரா வச்சுட்டு தண்ணி நாளைக்கு
எங்க போயிருக்காங்க ஜோஷ்வா?
இல்ல, காலைல போனாங்க. சனிக்கிழமை லேட் ஆயிடும்.
மொத்தமா விட்டதுக்கு அப்புறம்
ஹாய் மக்களே, இப்போ எல்லாமே வந்து நீங்கள் மீன் ஃபிட் பண்ணுறது, தொட்டி வைக்கிறது, மீன் விடுறது எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆ வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகமாக ஃபேஸ்புக்கில் தான் ஆ இதை வந்து நீங்கள் ஃபைனல் வியூ பார்த்தே ஆகணும்.
ஃபைனல் வியூ பாத்துருங்க.
இங்கே பாருங்கள், ஃபைன் ரெடி பயங்கரமாக இருக்கா? பாருங்க, சும்மா எல்லாம் துள்ளி குச்சின்னு வராங்க. பாருங்க, பார்த்தீங்களா? இன்றைக்கி நம்ம அதை வச்சு முடிச்சிட்டோம். மீன் தொட்டி வாங்கி முடிச்சாச்சு. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம ஃபைவ்.